இப்ப இருக்கிற காலகட்டத்தில் பெண்கள் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, முக்கியமா ஹெல்த் ரிலேட்டடா. அதுல ஒன்று தான் இந்த PCOS, PCOD. So இதை பத்தி தெளிவா சொல்றதுக்காக தான் Dr.சுமதி வந்திருக்காங்க. வாங்க நம்ம டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு நம்ம ரெண்டு முக்கியமான விஷயம் பற்றி பேசுகிறோம். Polycystic ovaries, fibroid uterus. இந்த 30லேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிற லேடிஸ்க்கான முக்கியமான பிரச்சனைகளுங்கிறது இது சார்ந்த விஷயமாக தான் வந்து இருக்குது. இப்போ பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்னால மாதவிடாய் தொந்தரவுகள், கரு உறாத தன்மை, அதுக்கப்புறமா கரு கலைந்து போதல், இது மாத்திரம் அது நின்று போகிறது இல்லை. இது வந்து ஒரு மெட்டபாலிக் ப்ராப்ளம், ஒரு மெட்டபாலிக் டிஸார்டர். நிறைய லேடிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குழந்தை இல்லைங்கிறதுக்காகவோ இல்லை பீரியட் சரி பண்ணுறதுக்காகவோ வருவாங்க. அப்படி வரவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது தன்னால் ஏன் பீரியட்ஸே வரமாட்டேங்குது, டேப்லெட் போட்டால் தான் ஏன் பீரியட் வருது அப்படிங்கிறதுக்காக டேப்லெட்டே போடாமல் 4 மாதம் 5 மாதம் பீரியடே இல்லாமல் வந்து வருவாங்க. அந்த மாதிரி செய்கிறது வந்து அந்த கர்ப்பப்பையை வந்து இந்த உள்வரை ஜவ்வை வந்து பாதிக்கும். பிற்காலத்தில் cancer or cancer related problems வந்து கர்ப்பப்பையில் வரத்துக்கு மேஜர் ரீசன்ஸ் கரெக்டான பருவத்தில் பீரியட் கரெக்டாக அந்த 25லேருந்து 35 நாட்களுக்குள்ள இயற்கையாகவோ இல்லை டேப்லெட்ஸ் மூலமாகவோ வந்து வரவழைச்சிக்கக்கூடிய விஷயத்தை செஞ்சால் மாத்திரம்தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்மளால் வந்து அவாய்ட் பண்ண முடியும். பாலிசிஸ்டிக் ஓவரிஸில் வந்துட்டு மெயினாக என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது வெறுமனே வந்துட்டு அந்த பீரியடோட போக போகிறது இல்லை. இது அன்கண்ட்ரோல்டாக இருந்தது. நிறைய பேர் ஒரு 2 குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா வந்துட்டு அப்படியே சரியாக போச்சு, நம்ம வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு விட்டுடுறீங்க. ஸோ அதோட வந்து உங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து நிற்கக்கூடாது. நான் ட்ரீட்மெண்ட்டுன்னு நான் சொல்கிறது வந்துட்டு 3 விஷயங்கள். ஒன்று உணவு கட்டுப்பாடு, இன்னொன்று உடற்பயிற்சி, மூன்றாவது சிறு மருந்துகள். நிறைய பேருக்கு இந்த உணவு கட்டுப்பாடும் அந்த உடற்பயிற்சியும் கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா மருந்துகள் தேவையே படுறதில்லை. Polycystic Ovaries இருக்கிறவங்களுக்கு, கண்ட்ரோல் இல்லாமல் போகிறவங்களுக்கு தான் வந்துட்டு ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது, சக்கரை வியாதி வர்றது, இல்லை டிஸ்லைபிடிமியான்னு கொலஸ்ட்ரால் அதிகமாக ஆகிறது, இல்லை ஹைப்பர் டென்ஷன், கேன்சர் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லிட்டு லைஃப் லாங் பிரச்சனைகளில் மாட்டிப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஃபைப்ராய்டு பற்றி பார்க்கலாம். ஃபைப்ராய்டு அப்படிங்கிறது கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய சதைக்கட்டி. இப்போ இந்த சதைக்கட்டிக்கு 2 விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபைப்ராய்டுன்னு ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயப்படக்கூடாது. சில பேருக்கு ப்ராப்ளம்னு ஸ்கேன் எடுக்க போயிருப்பீங்க, இல்லைன்னா வந்துட்டு ஒரு ருட்டீனாக பண்ணக்கூடிய மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பில் அந்த இடத்துல ஃபைப்ராய்டு யூட்ரஸ்னு உங்களுடைய அல்ட்ராசவுண்ட் ரிப்போர்ட்டில் வந்து இருக்கும். எடுத்த உடனே பயப்பட வேண்டாம், இது சாதாரண சதக்கட்டி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் நீங்கள் ஆராயணும். ஏசிம்டமேட்டிக் ஃபைப்ராய்டு அப்படின்னா வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காத ஃபைப்ராய்டுன்னு அர்த்தம். ஸோ ஃபைப்ராய்டு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்டு பிரச்சனை கொடுக்குதுன்னா அது எந்த இடத்துல இருக்குது, எத்தனை இருக்குது, அண்ட் அது எதை நோக்கி வளருது, அண்ட் எவ்வளோ சைஸ் இருக்குது, இது ரொம்ப முக்கியம். மேற்புறமாக வளர்கிறதுக்கு சப்சீரஸ் ஃபைப்ராய்டுன்னு அதுக்கு பேர். இந்த வால்ஸில் வளர்றது வந்து இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்டு. அந்த உள்ள கேவிட்டி இதுக்குள்ளே வளர்றது, அந்த உள்வரை ஜவ்வுக்குள்ளே வளர்றது, அதை நோக்கி வளர்றதுக்கு பேர் வந்து சப்மியூக்கஸ் Fibroids. ஸோ யூஸ்வலாக சப்மியூக்கஸ் அண்ட் இன்ட்ராமியூரல் இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற Fibroids தான் வழக்கமாக அதிகமாக தொந்தரவு கொடுக்கும். என்ன தொந்தரவு வந்து ஒரு லேடிக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, பீரியட் அதிகமாக போகிறது, மாதவிடாயப்போ வந்து packs and packs of sanitary napkins மாற்றிட்டே இருப்பாங்க, கட்டி கட்டியாக போகும், வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். பீரியடுக்கு முன்னாடியே அது வந்து ஆரம்பிக்கும். வலியில் துடிச்சு போய் நிறைய பேரால் ஸ்கூலுக்கு போக முடியாது, காலேஜுக்கு போக முடியாது, அவங்க வீட்டு வேலை சரியாக செய்ய முடியாது, அப்படியே சோர்ந்து போய் படுத்துப்பாங்க, மாத்திரை சாப்பிட்டா தான் அது சரியாகுன்ற மாதிரி இருக்கும். அடுத்தது ப்ரெஷர் சிம்டம்ஸ். இது பெருசு ஆக ஆக பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை அது அழுத்தும். ஸோ அடிக்கடி யூரின் போகிறது, யூரின் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது, அதுக்கப்புறமா மோஷன் சரியாக போகாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து pressure symptoms. One other big symptom is infertility, அதாவது கரு உறாத தன்மை, இல்லைன்னா வந்து கரு கலைதல். இது எல்லாத்துக்குமே வந்து ஃபைப்ராய்டு வந்து ரீசனாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடியது சிம்டமேட்டிக் ஃபைப்ராய்ட்ஸா இல்லை ஏசிம்டமேட்டிக், அதாவது பிரச்சனை கொடுக்காத ஃபைப்ராய்ட்ஸா. பிரச்சனை கொடுக்காத ஃபைப்ராய்ட்ஸ்க்கு எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் தேவைப்படாது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். வந்து ஒரு 5 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் Fibroids இருக்கிறவங்க கூட இத்தனை பிரச்சனை நாங்கள் கேட்கும்போது இதெல்லாம் எதுவும் இல்லை டாக்டர், ஆனால் நாங்கள் ஸ்கேன் பண்ணும்போது அதில் ஃபைப்ராய்டு இருக்குது, அந்த டாக்டர் சர்ஜரி பண்ண சொன்னாங்க, இந்த டாக்டர் வெயிட் பண்ண சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த ஃபைப்ராய்டை குறைக்க மருந்துகள் இருக்கா? ஸோ இதை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது ஒரு சதை கட்டி, இது வந்து நீர்க்கட்டி கிடையாது. இது அப்படியே பட்டுன்னு போகாது, அதை தொட்டு பார்த்தா வந்து ஹார்டாக இருக்கும். இந்த கட்டிகள் வந்துட்டு கரைஞ்சி போகாது. இதை கரைஞ்சி போகிறதுக்கான மருந்துகள் கிடையாது. ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே வந்து உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்தால் தான் மகப்பேறு மருத்துவர்கள் கொடுப்பாங்க. உங்களுக்கு சிம்டம்ஸே எதுவும் இல்லை அப்படின்னா ஒன்லி ஆப்சர்வேஷன். அதுக்கு போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருக்கிறது, அதுக்கு போய் சர்ஜரி பண்ணுறது, அதுக்கு வந்து கட்டியை மாத்திரம் எடுக்கிறது, இல்லை கர்ப்பப்பையை மாத்திரம் எடுக்கிறதுங்கிறது வந்து ஏசிம்டமேட்டிக் Fibroids இருக்கிறவங்க அதில் ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு தேவைப்பட வேண்டியதெல்லாம் வந்து சிம்டம்ஸ் இருந்ததுன்னா, வருங்காலத்தில் வந்ததுன்னா டாக்டரை போய் பாருங்க. சப்போஸ் சிம்டம்ஸே இல்லை அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை போய் ஒரு ஹெல்த் செக்அப் மாத்திரம் பண்ணீங்கன்னா அது போதுமானது.
சிம்டமேட்டிக் Fibroids இருக்கிறவங்களுக்கு என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு வயசு என்ன, கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை ஏற்கனவே இருக்கா, இனிமேல தான் வந்து குழந்தை பிறக்க போதா, இவங்க எத்தனை குழந்தை பெற்றுக்க போகிறாங்க, ஃபைப்ராய்டு எத்தனை இருக்குது, அவங்களுக்கு ஃபைப்ராய்டு ரொம்ப பெருசாக இருக்கா, எப்படி வந்து நம்ம அதை வந்து க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதுக்கு மெடிசன்ஸ் இருக்குது, இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த வருஷம் லான்ச் பண்ண சில மெடிசன்ஸ் இருக்குது, சர்ஜரி இருக்குது, லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி, அதாவது நுண் துளை வழி அறுவை சிகிச்சை, ரெண்டே ரெண்டு ஸ்கார் தான் இருக்கும். ரொபோட்டிக் சர்ஜரி இருக்குது, அதுக்குள்ள நீங்கள் வந்து வெறும் ஃபைப்ராய்டை மாத்திரம் எடுத்துடலாம், இல்லைன்னா வந்து யூட்ரஸையும் வந்து ரிமூவ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்தோம். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம மறுபடியும் அடுத்த செக்மெண்ட்டில் வேறு விஷயத்துக்காக சந்திக்கலாம்.